வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது கே என் நேருவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தகவலானது வெளியாகிருக்கு. அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குன்றதை பார்க்கலாம். அதாவது திமுகவில் ஓய்வு எடுக்காமல் அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக சோதனைகளிட்டு விசாரணை செய்து கைது செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் கே என் நேருவை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளையும் வீட்டில் ரெய்டு நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும் அமலாக்கத்துறையினர் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியிருக்கிறார். என்ன கூறியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் கே என் நேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டார்கெட் அப்படின்ற மாதிரி கூறியிருக்கிறாரு. திமுகவினர் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அவர்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று அனைத்து தகவல்களையும் annamalai வெளியிட்டார். அதிலிருந்து திமுகவிற்கு அழிவு காலம்தான் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. தற்பொழுது கே என் நேரு அவர்கள் குடும்பத்தில் பல கோடி சொத்துக்கள், அதாவது பல கோடி சொத்துக்கள் வந்து தற்பொழுது கூட்டாக இருப்பதாகவும் எந்த இந்த ஒரு பாகத்தை எந்த ஒரு பாகத்தையும் பிரிக்காமல் கூட்டு சொத்தாக இருப்பதாக ஏற்கனவே ஒரு பேத்தி பேத்தியின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. ஸோ தற்பொழுது அமலாக்கத்துறையினர் அனைத்து சொத்துக்களுக்கும் ஆதாரங்களை கேட்டால் நிச்சயம் அதற்கான பதில்கள் அவரிடம் இருக்காது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இரவோடு இரவாகத்தான் கைது செய்வார்கள். இரண்டு அமைச்சர்களை தற்பொழுது இரவு நேரம் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்து அன் அடுத்த நாள் மதியம் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்து அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருந்தன. ஸோ அதே போன்று விசாரணை அடிப்படையில் இதற்காக முன்கூட்டியே அமைச்சர் அவர்களிடம் ஒரு ஸ்டாலின் அதாவது ஸ்டாலின் அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா கூறிவிட்டதாக, எந்த ஒரு பினாமி இருந்தாலும் சரி உடனடியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாக்குமூலத்தையும் கொடுத்துரு கொடுக்காதீர்கள், ponmudy போட்டு கொடுத்தது போல் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி பேசி வச்சுக்கிட்டதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே அவர்களிடம் ஃபோன் போட்டு கூறியிருப்பது கூறியிருப்பதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவல் வெளியே இருக்கு. ஸோ இன்று மாலை அமலாக்கத்துறையினர் வந்து சோதனைகள் நடத்தப்பட்டால் நிச்சயம் பல கோடி மதிப்புகள் சிக்கும் என்பது வந்து பார்த்தீங்கன்னா நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அமைச்சர்கள் இருந்தாங்க. ஸோ அதில் எத்தனை அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பல கோடி பதுக்கி வச்சிருக்காங்க. ponmudy அவர்கள் வீட்டில் நாற்பத்தொம்போது கோடி சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கம் செஞ்சிருக்கிறாங்க. senthilbalaji அவர்கள் வீட்டில் ரெண்டாயிரம் கோடி முடக்கம் செஞ்சிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் வீட்டில் கை வைத்தால் தமிழகத்தில் உள்ள அனைத்து கடன்களையும் அடைத்து விடலாம் என்று சவுக்கு சங்கர் அவர்கள் இணையத்தில் பதிவிட்டு இருக்கிறார். போகிற போக்கில் பார்த்தா அனைத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் குடும்பம் தான் ஆட்டை போட்டிருக்கிறார்கள் என்று எண்ணம் தோன்றுகிறது. இது உண்மையா இருக்கும் பட்சத்துல திமுகவின் சொத்துக்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஆர் அவர்களை தவிர மற்ற அனைத்து அமைச்சர்கள் சொத்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அரசுட அரசுடைமையாக்கம் வேண்டும் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களது கருத்துக்கள் என்னன்றது கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். கே என் நேரு அவர்களை தூக்கினால் பல விஷயங்கள் வெளிவரும் என்பது நிதர்சனமான உண்மை. இது இன்று வந்து பார்த்தீங்கன்னா அசோக் குமார் அவர்களை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அமலாக்கத்துறையினர் அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மூன்று சம்மன்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அசோக் குமார் அவர்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். ஒரு மாத கால அவகாசம் கேட்டிருந்தார் அசோக் குமார். அவர் இன்றுடன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைகிறது. இன்று இரவுக்குள் அசோக் குமார் அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை விசாரணை செய்வார்கள் என்று தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. உங்கள் கருத்துக்கள் என்ன கூறுங்கள் மக்களே. senthilbalaji அவர்கள் போல், நேரு அவர்கள் போல் வீட்டில் எத்தனை கோடி இருக்கும் என்பதை வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் வாயிலாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.